முதல்ல இன்றைக்கு உலக மகளிர் தினம். எங்கள் சகோதர சகோதரி சகோதரிகளுக்கு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய தோழிகளுக்கு இன்று மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக வெற்றிக் கழகத்தின் கண்ணாக விளங்கக்கூடிய மகளிருக்கு, எங்களுடைய கழகத்தின் உயிர்நாடியாக இருக்கக்கூடிய மகளிருக்கு இன்று பொன்னான நாள். இனி வருங்காலம் தளபதியின் தலைமையில் தமிழகத்திற்கு ஒரு விடிவெள்ளி வரக்கூடிய நாளாக அமையும். அந்த நாளை உருவாக்கக்கூடிய சக்தி நமது மகளிருக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக எங்களுடைய அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் நேற்றுக்கு கட்சியாக ஆரம்பித்தவங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எங்களுடைய பாதைகள் முப்பது வருட பயணம் எங்களது. முப்பது வருடத்துக்கு மேலாக எங்களுடைய பயணம் தான் இன்றைக்கி வந்து நாங்கள் அரசியல் கட்சியாக நாங்கள் பர பரிணாமமாக இன்றைக்கி நாங்கள் உருவெடுத்திருக்கிறோம். நாங்கள் அன்னைக்கிருந்து எங்களுடைய கட்சியுடைய நோக்கமே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கட்சிக்கான ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு பெயர் பெயர் பலகை திறப்புகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எங்களுடைய பிரதானமான நிகழ்ச்சி ஒன்று இருக்குது. நிச்சயமாக ஒரு நலத்திட்ட உதவிகள். அது அவங்களுக்கு சக்திக்கு தகுந்தாற்போல் அது நோட்டு புதுக்க புத்தகமாக இருக்கலாம், அன்னதானமாக இருக்கலாம், இல்லை கல்வி உதவியாக இருக்கலாம், அதையும் தாண்டி மருத்துவ உதவியாக இருக்கலாம். எந்த விதமான உதவி வேணாலும் செஞ்சுருக்கிறோம். அது எங்களுடைய சக்திக்கேற்ப மு முறையில் தான் செஞ்சிட்ருக்கோம். அதுதான் இன்றைக்கி வந்து தளபதி அவர்கள் இன்றைக்கி வந்து நம்ம பசங்க நல்லது செய்யக்கூடிய பசங்கிற நம்பிக்கையில் அது நம்ம பசங்களை வச்சு தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குகின்ற தவறுகளை நம்மளால் தட்டி கேட்க முடியும். நம்மளுடைய பசங்க வச்சுட்டு இங்கே இருக்கிற தவறுகளை நம்ம முற்றிலுமாக ஒழித்து விட முடியும் நம்பிக்கையில் தளபதி அவர்கள் இன்று கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அதை நாங்கள் வந்து செவ்வனே செய்வோம்.
இப்போ
தளபதி ஏற்கனவே சொல்லிட்டாரு, அதை நான் மறுபடியும் சொன்னால் நல்லா இருக்காது. இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு பின்னாடி இருந்தவங்களும் சின்ன பசங்க, இளைஞர்கள் தான். அதுக்கு போய் எழுபத்தி ஏழில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுதும் அவருக்கு பின்னாடி இருந்தவங்க இளைஞர்கள் தான். அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு. என்று எங்களை தளபதி பின்னால் இருக்கிறவங்க இளைஞர்கள் தான். இளைஞர்கள் மட்டுமில்லை, இளைஞர்களும் சேர்ந்து தான், நம்மளுடைய பெண்கள் இளைஞர்களும் சேர்த்து தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய வயசு வித்தியாசம்லாம் எல்லாருமே இருக்கிறோம். இளைஞர்கள் முன்னாக இருக்கிறாங்க, கொஞ்சம் ஆர்வமாக முன் முன் வரிசையில் இருக்கிறாங்க, முன் வரிசையில் இருக்குன்னு சொல்லிக்கலாம்.
அதிகமாக இருக்காங்க. சரி சரி. உங்கள் மாநகர் தொகுதியில் ரெண்டு மூணு தொகுதி வருது.
மூணு தொகுதிகள் இருக்கு.
எப்படிங்க சார் நீங்கள் இப்போ களத்துக்கு போயிருப்பீங்க, எப்படி வரவேற்பு இருக்குது?
சரி, என்னைக்கு தளபதி அக்டோபர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மாநில மாநாடு, தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு கொள்கை திருவிழாவாக என்னை அதை பிரகடனப்படுத்தினார் தளபதி அவர்கள். அந்த நாள் முதல்ல பார்க்கும்போது என்ன ஒரு கட்சி ஏதோ ஒரு ஆரம்பிச்சிட்டாரு, அதுக்கே சம்பிரதாயத்துக்காக ஒரு மாநாடு நடத்துகிறாங்கன்னு தான் எல்லாருமே நினச்சிருப்பாங்க. ஸோ சம்பிரதாய மாநாடு ஒரு கட்சி ஆரம்பிச்சு இதை செய்யணுங்கிறக்காக பண்ணாருன்னு நினச்சாங்க. யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு மக்களுடைய ஆதரவு அன்னைக்கு பிரமிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லணும்.
பிரம்மாண்ட கூட்டம்.
இவ்வளோ பெரிய கூட்டத்தை அதுவும் வந்து இது சொல்ல அது தேதி அறிவிக்கும் போது சொன்னாங்க எல்லாருமே, தீபாவளிக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வச்சுக்கிறாங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா டெபேட் பூரா அதான் வச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சுருக்கிறாங்க. அவருக்கு என்ன, அவருக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு ஆள் இல்லையா, தளபதிக்கு அவ்வளோதானா, விஜய் சாருக்கு எதுவுமே தெரியாதா அப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. மழை காலமாக இருக்குது, இப்போ போய் யாராவது பண்ணலாமா என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. தளபதி ஒரே ஒரு விஷயம் நம்பினார், மக்களை நம்பினார். அதுக்கு மேலே இயற்கையே அவர் கூட இருந்தது. நாங்கள் அந்த களத்தில் இருக்கிறோம். நாங்கள் அதுக்கு கடந்த அந்த மாநாட்டுக்கு சமயத்தில் ஒரு வாரம் நாங்கள் அந்த களத்தில் தான் நாங்கள் பணிகள் இருந்தோம்.
அதுக்கு முன்பெல்லாம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆமாம்.
ஆமாம், அதுக்கு முன்பு இல்லை சார், எங்களுடைய இப்போ நாங்கள் இருந்த அந்த பத்து நாளில் அங்கே களத்தில் இருக்கிறோம். விக்கிரவாண்டியில் வீசாலை பகுதியில் நாங்கள் ஒரு எங்களுக்கு உண்டான பணிகளை வந்து அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த பகுதியில் பத்து நாளாக மழை இல்லைங்க சார். மாநாட்டுக்கு இரண்டு நாளுக்கு முன்னாடி பக்கத்து அந்த விக்கிரவாண்டி டோல்கேட்டில் மழை. எங்ககிட்ட வந்து அந்த பகுதியில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் சொல்லிட்டாங்க, இப்போ அங்கே சரியான மழை இருக்குது, மழை வரப்போகுது, இங்கே அங்கே ச மழை இருக்குது, இங்கே வர ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும், கொஞ்சம் எல்லாருமே நீங்களும் சேஃப்டியாக இப்போ இருந்துக்கங்கன்னு சொல்லிட்டு போகிறாருங்க. நாங்களே ஒரு விஷயத்தில் மனசு விட்டோம், ஏன்னா இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம், மழை பெஞ்சால் மறுபடியும் இந்த இடமெல்லாம் சீர் செய்யறதுக்கு என்ன பண்ணுறது யோசனை பண்ணோம். ஆனால் கடவுள் இயற்கை எங்கள் கூட இருந்தாங்கிறது அதெல்லாம் வந்து நாங்கள் கண்ணால் பார்த்தோம். ஒரு பொட்டு மழை வரல. அதே சமயத்தில் மாநாடு முடிந்து அன்று இரவு மழை, சரியான மழை அந்த இடத்துல வந்ததுங்க.
ஸோ மழை இடம் கொடுத்துச்சு, மக்கள் இடம் கொடுப்பாங்களா?
ம மழை மட்டும் இல்லைங்க, கடவுளுடைய ஆசீர்வாதம் தளபதிக்கு இருக்கிறது. மக்கள் வளத்தை அங்கே பார்த்தீங்க. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியை பார்க்க தமிழ்நாட்டில் பார்க்காத ஆளுங்கன்னு சொல்ல விரல் விட்டு எண்ணிடலாம், அந்த அளவுக்கு இருந்தாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவருமே தளபதி பேசினதை வந்து விரும்பி பார்த்தாங்க. என்ன பேசினாரு பாருங்க, விரும்பி பார்த்தாங்க. அந்த அதுக்கு அடுத்த நாள் எலெக்ஷன் வச்சு தளபதி வந்து எல்லா கட்சியும் எதிர்த்துக்கிட்டு எல்லாத்தையுமே டெபாசிட் ஆக்க வச்சிருப்பார். அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு அன்றைக்கி மறுநாள் இருந்து பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக
இன்றைக்கி அந்த செல்வாக்கு இருக்குதுன்னு நாங்கள் பார்க்குறோம், கொண்டு போய் நிறுத்துது. ஆனால் அது வந்து நீங்கள் அவர் சொன்னது சார் ஒரு க ஒரு நகைச்சுவையான விஷயமா இருந்தாலும் அது செஞ்சு பார்த்தவங்களுக்கு தெரியும் சார். சரியான விஷயத்தை ஒரு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து தளபதி தாங்க. அன்றைக்கி டிமானிட்டேஷன் விஷயமா இருந்தாலும் சரி, அனிதாவோட படுகொலையாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு விஷயமா இருந்தாலும் சரி, இலங்கை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துக்குமே சரி, அந்த நேரத்துக்கு குரல் கொடுக்கக்கூடிய முதல் தளபதி தாங்க.
குரல் கொடுத்து கொண்டே வந்திருக்காரு.
எல்லா விஷயம் குரல் கொடுத்துருக்காரு. அவருடைய பங்களிப்பு எல்லா ஒரு ந நல விஷயத்துக்கும் இருக்கும். எந்த ஒரு பாதிக்கப்பட்ட இடத்துலையும் தளபதியால் நிச்சயமாக அவருடைய பங்களிப்பான ஒரு தொகை போய் கொடுத்துருப்பார்.
பசி இல்லாத கோவைங்கிறது ஒரு நோக்கம் எல்லாத்துக்கும் இருக்குது. அதன் ஒரு பகுதியாக விலையில்லா விருந்தகம் எவ்வளோ வருஷமாக நடத்திட்டு வந்துட்டுருக்கீங்க? ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர்த்துக்கு உணவு அளிச்சுருக்கீங்க?
சார், நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது
இது இதுவும் வந்து அரசியல் ஒரு பகுதியாக இல்லை உங்களுடைய சமூக சிந்தனையா?
சதா சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து தொண்ணூற்றி அஞ்சில் நாங்கள் ரசிகர் மன்றம் கிளை ஒரு ரசிகர் மன்ற கிளை மன்றத்தில் நான் உறுப்பினராக நான் வந்து ஜாயின் நான் ஒரு கிளை மன்றம் ஓப்பன் பண்ணோம். அது இங்கே கணபதி தாங்க என்னோடய பகுதியில் வந்து ஓப்பன் பண்ணேன். அது அங்கே இருக்க மக்களுக்கும் தெரியும், அங்கே என் கூட இருந்த நண்பர்களுக்கும் தெரியும். அப்படி ஒரு கிளை மன்றமாக இருந்து இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி நான் வந்து ஒரு மாவட்ட செயலாளராக வந்திருக்கிறேன். ஒரு ரசிகருக்கு நம்ம செய்யணுமான்னு நினைக்கக்கூடிய தலைவர் இல்லை, தன்னோட ரசிகரும் மேலே வரணும்னு நினைக்கிற தலைவர். அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் எங்களுடைய ஒரு பங்கு, எங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நலத்திட்ட உதவிகளை சார்ந்ததாக இருக்கும். அது எந்த விதமாக இருந்தாலும் சரிங்க. இன்றைக்கும் ஒரு மராத்தான் போட்டி என்று வச்சாலும் அந்த இடத்துல கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களால் முடிஞ்சது நாங்கள் வந்து இந்த நூறுரூவாய் வந்து அதுக்கு என்ட்ரி ஃபீஸாக வச்சுருந்தோம். அதை கூட சில பேர் நூறுரூவா ஃபீஸ் வைக்க வேண்டியது இல்லைன்னு சொன்னாங்க. நூறுரூவா நம்ம வந்து கூகுள் ஃபார்மில் நாங்கள் வந்து நபர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஒரு ஆயிரம் பேர் தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அது வரைக்கும் தெரிஞ்சால் சரி, முதல் தடவை செய்கிறோம், நம்ம அதிகமான கூட்டம் ஆயிரம் பேர் ஆயிரம் பேரில் வராதுன்னு தான் சொன்னாங்க. நூறு பேருக்கு மேலே வராதுங்க இந்த நாலஞ்சு நாளில் பண்ணுறனால நீங்கள் அப்படின்னு தான் எங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னாங்க. எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, தளபதியோட பேர் சொன்னால் எங்களுக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்கன்ட்டு. நாங்கள் நேற்றுக்கு ஈவினிங்கே நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்.
கண்டிப்பாக.
எங்களுக்கு ஆயிரம் பேருக்கு மேலே வந்துருச்சு, இதுக்கு மேலே நாங்கள் ஆட் பண்ண முடியாது, நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நேராக வந்து எங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணி நாங்கள் எங்களுக்கு சேரணும் சேருனாங்க. இன்றைக்கி நாங்கள் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ஆன் ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன் நிறைய பேர் வந்து கேட்டாங்க. அவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்தோம். சரி வந்துட்டு அவங்க ஏமாந்து போகக்கூடாதுன்னு அவங்களுக்கு சரிங்க நாங்கள் டிஷர்ட் நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா டிஷர்ட் ஒரு ஐநூறு டிஷர்ட் நாங்கள் வச்சுருந்தோம். எல்லாமே பார்த்து ஒரு டிஷர்ட்னு வரும்போது எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ எந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு நம்பிக்கை மக்கள் மத்தியில் எங்களுக்கு தல தளபதியோட நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு ஆர்வமாக இருப்பாங்கன்னு சொல்லி இருந்துச்சு. நாங்கள் இந்த நூறுரூவா வாங்கும் போதும் கூட எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் சில விஷயங்களும் கூட இப்போ சொல்லலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சும்மா தானே ஃப்ரீ தானே நம்ம ஒரு நூறு பேர்த்த போட்டு விடுவோம்னு சொல்லி போட்டு அவங்களே ஒரு பத்து பேர் வச்சு ஆயிரம் பேர்த்த ஃபில் பண்ணி வச்சுட்டாங்கன்னா உண்மையாக வந்து களத்தில் நின்று விளையாடக்கூடியவங்க வராமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அதுன்னு வச்சோம். ஒரு நூறுரூவா கொடுத்து வேணுன்ட்டு விஷயங்கள் செய்ய மாட்டாங்க, அவங்க அதை யோசிப்பாங்க எதுக்கு செய்யணுன்ட்டு. அதனால தான் அது பண்ணியிருந்தோம். எல்லாரும் பக்கம் ஐநூறு ஆயிரம் அறநூறு சொல்லி பண்ணுற இடத்துல நாங்கள் வச்சுருந்தோம். அந்த தொகையை கூட நாங்கள் வந்து நலத்திட்ட உதவிக்கு நாங்கள் செயல்படுத்திட்டோம். நாங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நாங்கள் இதை தான் இப்படி தான் நாங்கள் கொண்டு போகிறோம். அதே போல் எங்களுடைய உணவகங்கிறது எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக கிடச்சிது. எல்லாருக்கும் இது இந்த மாதிரி செய்யணும் ஆசை எல்லாருக்கும் இருக்கும், யாருக்கும் இல்லாமல் இருக்குது. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கு ஒத்துழைப்பு தளபதியோட தோழர்கள் எல்லாரோட ஒத்துழைப்பு இருக்குது. நாங்கள் க கட ஒரு இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய த தளபதியோடைய ரசிகர்களாக இருந்தவங்க தான் இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு உண்டான பங்களிப்பாக செஞ்சிட்ருக்காங்க. அவங்களோட குடும்பத்தார் சேர்ந்தவங்களுடைய நிகழ்ச்சிக்கு அவங்களோட பங்களிப்பாக செஞ்சுட்டு தான் இன்றைக்கி வரைக்கும் செயல்படுத்திகிட்டு இருக்கிறோம்.
சார், தளபதி மன்னனாக என்ன திட்டம் வச்சுருக்கீங்க?
சார், தளபதியோட மன்னராக வேண்டிய இயற்கையின் கட்டாயம்.
தளபதி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்
மன்னனுங்கிறீங்க.
தமிழ்நாட்டை இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் சந்திக்கின்ற துயரங்களை துடைக்கக்கூடிய ஒரு தலைவர் தளபதி மட்டும்தான். அதை மக்கள் நம்புகிறார். கண்டிப்பாக அவரை அதற்கு தளபதி எங்கே உட்கார வைக்கணும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அரசனாக வேண்டும் என்பது தலைவர் தளபதியை வந்து அவர் மக்கள் நினைக்கிறாங்க. அவர் என்றுமே மக்கள் மனதில் மன்னன் தான்.
வாக்கு கட்டுங்கல கட்டு கலங்காமல் பார்க்க வரும் மக்கள் வாக்கு செலுத்த எங்களோட வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.